வணக்கம். All in One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமைங்க, நம்ம திருவாசக பாடல் பாடலாம். அதாவது சிவபெருமானுடைய திருவாசக பாடல், மாணிக்க வாசகர் அருளிய திருவாசக பாடல் திருவெம்பாவை பாடலை நாம் இன்னைக்கு பாடலாம். அதாவது இது பிரதோஷ தினத்தன்றும் பாடலாம் மற்றும் திங்கட்கிழமை சோமவாரத்திலும் நாம் சிவபெருமான் முன்னாடி நின்று நாம் பாடினா நமக்கு சிவபெருமானுடைய அனைத்து அருளும் அப்படியே நமக்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெருஞ் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வான் தடங்கண் மாதேவலருதியோ வன் செவியோ நன் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தாலி போய் வீதி வாய் கேட்டனுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புறன் கழன்பான் ஏதேனுமாகால் கிடந்தாலென்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோரம் பாவாய். பாசம் பரஞ்சோதி கென்பாய் ஹர பகல் நாம் பேசும்போதே போதி போதாராமலிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேர் இழையீர் சீசீவையுன் சிலவோவினையாடி ஏசும் இடமீதோ விண்ணோர்கள் ஏ துதரு கோன்மலர் பாத தந்தருள வந்தருளும் ரேசன் விவலோகன் தில்லை சேற்றம்பலத்துள் ஈசனார் கண் பார்யாம் ஆரிலோரெம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தேதீரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதனென்றருளி தேக்கி போய் சீவாய் வந்தன் கடை தீரவாய் பத்துடையீரீசன் பழவடியீர் பாங்குடையீர் பூத்தடியோம் புன்மைதீர் தாட்கொண்டார் பொல்லாதோர் எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நஞ்சிவனை இத்தனையும் மீண்டும் எமக்கேலோரெம்பாவாய். நித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடுள்வா சொல்லு கோமவ்வளவும் கண்ணை தூயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழ பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் உன்னுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோரம் பாவாய். மாலறிய நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மையான் கொண்டருளி கேட்டாடும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் கான் ஏல குழலி பரிசேலோரம் பாவாய். மானே நீ நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகர இன்னம் புலந்தின்றோ வானி நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கு தங்கோனை பாடேலோரம் பாவாய். அன்னே இணையுஞ்சிலவோ பல மர உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்ன முன்னன் தீசேர்மெழு கோப்பாய் என்னானை என்னைரை இன்னமுதென்றெல்லோ முன் சொன்னோங்கோல் வெவ்வேறாய் இன்னந்துயிலுறுதி வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடந்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்புங்குரு கெங்கும் ஏழிலியம்ப எம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி தென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். முன்னை பழம் பெருட்கு முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பெரித்து மப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்றவன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர் கேட்பார்க்காவோம் அன்னவரே எங்கனவ ராவரவரு கந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இளமேலோரெம்பவாய். பாதாளம் ஏழுணுங்கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணுந்துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் கூல தரன்றன் கோயிற்பினா பிள்ளைகள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் அறையலார் ஏதவனை பாடும் பரிசேலோ ரெம்பவாய்.
பொய்யார் தடம் பொய்கை புக்கு முக்கேரென்ன கையார் குடைந்து குடைந்து கழல் பாடி ஐயா வழி அடியோ வாழ்த்தோங்கானாரழல் போ செய்யவெண் நீராடி செல்வ சிறு மருங்கொல் மெய்யார் தடங்கண் மடந்தை மணவாளா ஜயானியாட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழுத்தோம் எய்யார் மற்காப்பாய் எமையேலோரெம்பாவாய். எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. திருவாசக பாடல், மாணிக்க வாசகர் நமக்கு அருளி சென்ற திருவாசக பாடல். நாம் திங்கட்கிழமை தோறும் சோமவாரத்தில் சிவபெருமான் எதிரில் நம்ம பா பாடலாம். எப்பேற்பட்ட அருமருந்து பாருங்க திருவாசக பாடல். நமக்கு இது கிடைத்த பொக்கிஷம். நம்ம பாட பாட நமக்கு புண்ணியம் சேரும். நம்ம நாவினால் சிவபெருமானை நம்ம துதித்து பாடினால், நம்ம எந்த தெய்வத்தையும் துதித்து பாடினால் நமக்கு புண்ணியம் சேரும். மேலும் நமக்கு அவருடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். எல்லாரும் இந்த பாட்டை பாடி சிவபெருமானின் பரிபூர்ண அருளை நாம் அனைவரும் பெறுவோம். இந்த பாட்டு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.